ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கேகேஆருக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி 80 ரன்கள் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. இதன் விளைவாக சன்ரைசர்ஸ் ஆல்மோஸ்ட் வெளில போயிட்டாங்க அப்படின்னே வந்து சொல்லணும். இந்த கேமில் ஃபஸ்ட் ஆடின KKR 200 ரன்கள் வந்து அடிச்சிட்டாங்க. ஓப்பனிங் வந்து சரியாக இல்லை அப்படின்னாலுமே கூட ரஹானே, ரகுவன்ஷி, வெங்கடேஷ் ஐயர், ரிங்கு சிங் இவங்கெல்லாம் வந்து பொறுப்பாக ஆடி இருப்பாங்க, அதிரடியாக வந்து ஆடி இருப்பாங்க. இதனால் ஒரு 180 கூட அடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் நிலமை வந்து இருந்துச்சு. ஆனால் கடைசி நேரத்தில் வெங்கடேஷ் ஐயர் வந்து ஒரு காட்டு காட்டினார். ரிங்கு சிங்கும் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணி ஆடினார். இதனால் பார்த்தீங்கன்னா 20 ஓவருக்கு 200 ரன்கள் வந்து KKR அடிச்சிருப்பாங்க. அடுத்த ஆடினா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தை பொறுத்த வரைக்கும் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. பட் 16.4 ஓவர்லேயே 120 ரனுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இப்போ கூட நம்ம வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் ஒரு போட்டியில் அதிக ரன்கள் அடித்த டீம்ஸ்ன்னு பார்க்குறப்ப SRH தான் அந்த டாப் 10க்குள்ளே அதிகமாக வந்திருப்பாங்க. 250லாம் வந்து அசால்ட்டாக அடிப்பாங்க, 200க்கு மேலே வந்து கன்ஃபார்மாக வந்து அடிப்பாங்க. ஆனால் இப்போ வந்து IPL அப்படிங்கிறது பவுலருக்கான கேமாக மாறிடுச்சு அப்படின்னு தெரியலை. ஏன்னா கடைசியாக வந்து இப்போ இந்த போட்டி இல்லாமல் இதுக்கு முன்னாடி 5வது கேமில் தான் பார்த்தீங்கன்னா 200 ரன்கள் அடித்தாங்க ஒரு டீமு. அதுக்கப்புறம் எந்த ஒரு டீமுமே வந்து 200 ரன்கள் வந்து அடிக்கவே இல்லை, 200க்குள்ளே தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த கேமில் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 8-9 கேமுக்கு பிறகு KKR வந்து 200 ரன்கள் வந்து சேர்த்துருக்காங்க. அதுலேயும் வந்து KKRக்கு அகேன்ஸ்டாக SRH வந்து தொடர்ந்து வந்து தோற்றுக்கிட்டு இருக்காங்க. அதேமாதிரி வெங்கடேஷ் ஐயரை பொறுத்த வரைக்கும் கன்சிஸ்டண்ட்டாக சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக வந்து ஆடிட்டு இருக்காரு. ஏன்னா வந்து இப்போ அந்த 2024 சீசன்லேருந்து இப்போ வரைக்கும் எடுத்துக்கிட்டோன்னா 3 முறை கான்சிக்யூட்டிவாக 50+ ரன்களை சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு அகேன்ஸ்டாக வந்து நம்ம வெங்கடேஷ் ஐயர் வந்து அடிச்சிருக்காரு. 2024 குவாலிஃபயர் 1 போட்டியில் 51 ரன் எடுத்து not out பேட்டராக இருந்தார். 28 பந்தில் 51 ரன் அடித்தார். அடுத்து ஃபைனலில் 26 பந்தில் 52 ரன் அடித்து not out பேட்டராக இருந்தார். இப்போ நேற்றைக்கு நடந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா 29 பந்தில் 60 ரன்கள் வந்து சேர்த்திருப்பார். அப்போ வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கு எதிராக வெங்கடேஷ் அபாரமாக வந்து ஆடிட்டுருக்காரு. 23.75 கோடிக்கு இவரை வந்து எடுத்தாங்க. அதற்கு வந்து கடந்த ஒரு 2-3 போட்டியே இவர் வந்து சரியாக ஆடலை. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா இவருக்கும் ப்ரெஷர் ரிலீஃப் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டியில் தோத்ததன் விளைவாக பார்த்தீங்கன்னா -0.8 இருந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் இப்போ வந்து -1.612க்கு வந்து போயிருக்காங்க. 4 கேமில் ஆடிருக்காங்க, வெறும் 2 கேமில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. எப்போதுமே வந்து இந்த மாதிரி ஆரம்பத்தில் இயர்லி ஸ்டேஜில் ஒரு கண்டினியூஸாக வந்து ஒரு 3 கேம்லலாம் தோற்ற டீம் வந்து அதுக்கப்புறம் வந்து பிளே ஆஃப் வருவதற்கான வாய்ப்பு வந்து கம்மி தான். மும்பை சில சீசனில் வந்து 8 அணிகள் இருந்தப்போ அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆரம்பத்தில் வரிசையாக 4-5 போட்டியில் தோற்றுருப்பாங்க, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக ஜெயிச்சு பிளே ஆஃபுக்கு வந்தாங்க. பட் அதெல்லாம் 8 டீம்ஸ் இருக்கிறப்ப அப்போ இருந்த டீம்ஸுக்கும் இப்போ இருந்த டீம்ஸுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. முன்னாடிலாம் வந்து எல்லா டீமும் ஃபார்மில் இருக்க மாட்டாங்க. பட் இப்போ வந்து எல்லா டீமுமே ஃபார்மில் இருக்காங்க. எல்லா டீமுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு வந்து அந்த டேபிள் டாப்பராக இருக்கக்கூடிய 3 டீம்ஸ் பார்த்தீங்கன்னா கப்பு ஒரு முறை கூட வந்து வாங்கலை. பஞ்சாப் வந்து ஃபஸ்ட்டில் இருக்காங்க, டெல்லி செகண்ட் பிளேஸில் இருக்காங்க, RCB third பிளேஸில் இருக்காங்க. இந்த 3 டீம்ஸுமே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முறை கூட கப்பு வாங்காத ஒரு டீம். இவங்களாம் டேபிள் டாப்பராக இருக்காங்க. இந்த மாதிரிலாம் எப்போதுமே வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் இருக்க மாட்டாங்க. அந்த வகையில் பார்த்தோன்னா இந்த மாதிரி எல்லா டீமுமே செம ஃபார்மில் வந்து இருக்காங்க. அதனால் ஆல்மோஸ்ட் வந்து SRH இப்போவே 3 போட்டியில் வந்து தோற்ற ரீசனாலையும், இன்னொரு புறம் வந்து சன்ரைசர்ஸ் அப்படின்னாலே பேட்டிங் லைனப் வந்து படு பயங்கரமாக இருக்குங்கிற ஒரு பிம்பம் வந்து இப்போ வந்து உடஞ்சிருக்கு. 120 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆனதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மென்டலாகவும் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பிளேயர்ஸ் வந்து கொஞ்சம் வீக்காக தான் வந்திருப்பாங்க. இதுக்கப்புறம் SRH வந்து மேலே வந்து அடுத்தடுத்த கேமில் ஜெயிச்சு பிளே ஆஃப் வர்றது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து முடியாத ஒரு காரியம். ஆல்மோஸ்ட் வெளில போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நன்றி.